ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சாட்சோரோன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காத்யாயினி மகாமாயே மகாயோகி நதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. வாஞ்சா கல்பத்தர்பட்ச கிருபா சிந்துப்பியவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஸ்ரீமத் பாகவதம் 7வது ஸ்கந்தம், அந்த 7வது பகுதியில் 11வது அத்தியாயம் 5வது பதம். ஸ்ரீ நாரத முனிவர் கூறினார், சகல ஜீவராசிகளுக்கும் உரிய சமய கோட்பாடுகளின் காவலரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது முதற்கண் வணக்கத்தை சமர்ப்பித்து நாராயணரின் வாயிலிருந்து நான் கேட்ட நித்திய சமய முறையை பற்றிய கோட்பாடுகளை நான் விவரிக்கின்றேன். ஸ்ரீ நாரத முனிவர் கூறுகின்றார் யுதிஷ்டிர மகாராஜா கிட்ட. யுதிஷ்டருங்கிறவர் தர்மர். தர்மர்னா பஞ்சபாண்டவர்களில் மூத்த சகோதரர், தலைவர். குந்தி மகாராணியினுடைய முதல் மகன் தர்மன். இந்த தர்மராஜனுக்காக தர்மராஜனை தலைமையாக வச்சு தான் பகவான் பகவத்கீதையை சொல்றதுக்கு காரணமான அந்த போர்க்களத்துக்கு வந்ததே. போர்க்களத்துக்கு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை சொல்றார். அதுக்கு காரணமானவர் தர்மர் தான். தர்மத்தின்படி நடக்கிற அவருக்கு பகவத்கீதையை சொல்லலை பகவான். ஏன்னா அவரு பகவத்கீதையை அவருக்கு சொல்ல தேவை இல்லாத ஒரு நிலையில அவர் இருக்கிறார். எப்படி தேவையில்லை அப்படின்னா, அவராலேயே அந்த பகவத்கீதையில பகவான் என்னெல்லாம் சொன்னாரோ அதுபடிதான் அவர் வாழ்றார். அது எப்படி அவர் மட்டும் அப்படி வாழ்றாரு, அர்ஜுனனுக்கு ஏன் தெரியல அப்படின்னா, அர்ஜுனன் சின்ன பையன், நம்மளை மாதிரி ஒரு உலகியல் வாழ்க்கையில இருக்கிற ஒரு அமைதியான வீரமான தைரியமான கிருஷ்ணர் மேல பிரியம், காரண காரியம் இல்லாம கிருஷ்ணர் மேல பிரியமான ஒரு நல்ல நண்பனா இருக்கிறான். நம்மள மாதிரின்னு நான் சொன்னதுக்கு காரணம், அர்ஜுனன் போல நாம சிறந்தவர்கள்னு சொல்ல வரல. அர்ஜுனன் போல உலகியல் தகுதி நமக்கு கிடையாது தான். ஆனா பக்தியிலையும் அர்ஜுனனை போலையும் நம்ம கிடையாது தான். ஆனா அர்ஜுனனை போல சராசரி வேத இலக்கியங்களோட பரிச்சயம் இல்லாமல், உலகியல் வாழ்க்கை மேல ஆசை இல்லாமல், நமது சொந்த புலன் விருப்பு வெறுப்புகள் மேல ஒரு மதிப்பும் இல்லாம, யாராலையாவது தூண்டிவிடப்படாம இதயபூர்வமாகவே இயற்கையாகவே பரிணாம வளர்ச்சியில் எப்படி ஒரு தாவரங்களோ மற்ற உயிர்களோ வெவ்வேறு உடல்களை எடுத்து வருதோ அதே மாதிரி நாம் நம்மளுக்கு தெரியாமலே படிப்படியாக எத்தனையோ பிறவிகளில் கற்றுக்கொண்டதோட பலன் இன்னைக்கு பகவான் மேலே எந்த ஒரு அபிப்பிராயம் இல்லாமல், சொந்த அபிப்பிராயம் இல்லாமல் உண்மையான பாசத்தோட அவர் நம்மளை பார்த்துக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்கிறோமா இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி பகவான் இதுவரைக்கும் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாரான்னு கூட நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வழக்கம் போல சரீரத்தாலேயோ தேகத்தினாலேயோ புலன்களாலேயோ சுற்றுச்சூழல்களையாலேயோ மற்ற உயிரினங்களாலேயோ பாதிக்கப்படுற மாதிரியான ஒரு சாதாரண நிலையில தான் இருக்கிறோம். அந்த நிலையில அர்ஜுனனும் இருந்தாரு. நம்ம நிலையில அவர் இருந்துக்கிட்டு கிருஷ்ணர்கிட்ட கேள்வி கேட்டாரு அப்படிங்கிறத பற்றி நினைக்கும் போது தான் அர்ஜுனன் போலன்னு நான் சொன்னது. ஆனால் அவரை மாதிரி தெய்வீக தன்மையோ வீரமோ பக்தியோ இல்லை குடும்ப அந்தஸ்தோ வைராக்கியமோ இல்லைங்கிறது நமக்கே தெரியும். எந்த ஒரு வகையில் நம்ம அர்ஜுனனை நமக்கு நம்மளை மாதிரின்னு சொல்லிக்கிட்டோமோ அந்த இது இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான். இந்த நிலைக்கு பகவானை அவரை ஆளாக்கி சொன்னதே நமக்காக தான் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பின்னோக்கி பார்த்தேன்னா குடும்ப பின்னணியோ செல்வமோ கல்வியோ தேக ஆரோக்கியமோ இல்லை ஒரு நல்ல ஆச்சாரிய சம்பந்தமோ இல்லாத ஒரு நிலையில இருந்து வந்தவன் தான் நான். எதுக்காக நான் பக்தி பண்ணதுக்கு விரும்புகிறேன் அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. அதில் பல்வேறு தெய்வங்கள், பல்வேறு வழிபாடுகள், வெவ்வேறு மார்க்கங்கள், எதை வேணாலும் எப்படி வேணாலும் கடைப்பிடிக்கிற மாதிரி இன்னைக்கு உலகம் இருக்குது. இன்னைக்குன்னு இல்லை, அந்த காலத்துல இருந்தே பல்லாயிரம் காலங்களுக்கு முன்னாடி இருந்தே பல்லாயிரம் ஆயிரக்கணக்கான அப்படின்னா 1000 2000ன்னு சொல்ல முடியாது. ஆயிரக்கணக்கான அப்படிங்கிறது லட்சம்ங்கிற அர்த்தத்தில் வரும். ஸ்ரீலஸ்ரீ அப்படின்னு நம்ம குருமராஜுக்கு முன்னால் சொல்கிறோம்ல, மகாலட்சுமி, லக்ஷ்மி கடாட்சம் பெற்றவருங்கிற அர்த்தத்தில். அது மாதிரி ஸ்ரீலஸ்ரீ ஆண்டுகள் பல கடந்து போயிருச்சு. ஏன் ஸ்ரீலஸ்ரீ ஆண்டுகள்னு சொல்றேன்னா, அத்தனை ஆண்டுகளுமே நம்ம எந்த பிறவி எடுத்திருந்தாலும் அந்த பகவானுடைய பக்தி தேவியினுடைய அந்த மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் இருந்து தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு நமக்கு எந்த உதவியுமே இல்லை.
வேத இலக்கியங்களுடைய உதவி இல்லை, குடும்ப பின்னணியினுடைய உதவி இல்லை, நமது உடல் ஆரோக்கியம், செல்வம், கல்வி அப்படின்னு எந்த கடாட்சமும் கிடையாது. அப்படி இருந்தும் நமக்கு இதை பற்றிய முன்னோர்களும் பெரிய மகான்களும் வாசித்த, நினச்ச, சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு பாஷ்யத்தை, ஒரு உபனிஷத்தை, ஸ்ரீமத் பாகவதத்தை நாமளும் படிக்கிறோம், கேட்குறோம் அப்படின்னா இது காரண காரியத்தை யோசித்து பார்த்தோம்னா நமக்கான தகுதியே கொடுத்தது அந்த ஸ்ரீலஸ்ரீ ஆண்டுகள், அந்த காலதேவனுடைய அனுக்கிரகம், அந்த மகாலட்சுமியினுடைய அனுக்கிரகம். அது அது நமக்கு தொடர்ந்து வந்ததுனால நம்ம இன்னைக்கு இதை படிக்கிறோம். 5 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா அந்த மாதிரி சில்லறையாக போட்டு ஒரு பெருந்தொகை மூட்டையாக எப்படி இருந்தால் இருக்கும், அந்த மாதிரி தான் நமக்கு கிடைச்ச வருடங்கள், ஆயுள் காலங்கள். எத்தனையோ முறை வெவ்வேறு உடல்களில் மாறி வந்திருப்போம், சம்மந்தமே இல்லாத சம்பந்தத்தில் வந்திருக்கிறோம். இதில் பொதுவாக நமக்கு இப்போ சராசரியாக அது அவரவர் நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறதோ, ஆன்மீகத்தில் உள்ள பல வழிகளை பற்றி பேசுகிறதோ, நாத்திகம் பேசுகிறதோ, கடவுள் மறுப்பு பேசுகிறதோ, எல்லா பேச்சும் நினைப்பும் கூட நடுநிலைமையில் இருக்கிற பேர்வழிங்கிற ஒரு அயோக்கியர்கள் என்ன சொல்கிறாங்க, அது அவரவர் நம்பிக்கை அப்படிங்கிறாங்க. நீயா எதையாவது தப்பாக நம்பிக்கிட்டா அந்த நம்பிக்கைக்கு மதிப்பளிக்கணும்னு எதிர்பார்க்கறது அல்லது மதிப்பளிக்கிறது எந்த வகையில் பொருத்தமாகும்? சூரியனை ஒருத்தன் கதிரவன்னு சொல்றான், ஒருத்தன் சன் SUN Sun அப்படின்னு சொல்றான், இன்னொருத்தன் பாஸ்கரன்ங்கிறான், இன்னொருத்தன் விவஸ்வான்ங்கிறான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பகலவன் அப்படின்னு சொல்றோம், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பேரை சொல்றான். அது அவரவர் நம்பிக்கை அப்படின்னா உன்னை யார் வெவ்வேறு விதமாக நம்ப சொன்னது? அது ஒரு அஞ்ஞானம் தானே, முட்டாள்தனம் தானே. நீ அத்தனை பேர் சொன்னாலும் அது ஒரு பொருளை பற்றிய பல்வேறு பெயர்கள் அப்படிங்கிறது ஏன் உனக்கு தெரியல? நீ சொல்ற பேர் மட்டும்தான் அதுக்குரியது, வேற பேர் சொல்றவே எனக்கு எதிரின்னு சொன்னேன்னா அப்ப நீ எதை தெரிஞ்சிருக்கிற? அது எப்படி மதிப்புக்குரிய வார்த்தை ஆகும்? அது அவரவர் நம்பிக்கை அப்படின்னா உனக்கு இப்போ நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு நான் ஒரு பேரை வச்சுட்டு அது என்னோட நம்பிக்கை, என் விருப்பப்படி தான் நான் உன்னை கூப்பிடுவேன், கட்டம் போட்ட சட்டக்காரா அப்படிங்கிறது தான் நான் உனக்கு பேர் வச்சிருக்கிறேன், அதுபடி தான் நான் கூப்பிடுவேன், அது என் நம்பிக்கை. என் நம்பிக்கையை மாற்றுறதுக்கு ஒன்னாலையும் முடியாது, மற்றவர்களாலையும் முடியாதுன்னு சொன்னால் அது என்ன ஒரு மனோபாவம்?
ஆன்மீகம்ங்கிறது நான் உன் இஷ்டத்துக்கோ என் இஷ்டத்துக்கோ வச்சுக்கிறது கிடையாது. கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுளை நீ எதிர்க்கிறதோ, கண்ணுக்கு தெரியாத கடவுளை நீ வணங்குறதோ ரெண்டுமே தப்பு. உன் இஷ்டத்துக்கெல்லாம் கடவுள் கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் கடவுள் கிடையாது. கடவுள் விருப்பப்படி தான் நமக்கு சிந்தனையும் சொல்லும் செயலும் வாழ்க்கையும் உடலும் எல்லாமே கிடைச்சிருக்கு. இந்த உடல்ல நம்ம அனுபவிக்கிற அத்தனை விஷயங்களையும் ஏதாவது ஒரு குழப்பத்துல நிம்மதியை தேடி அலைகிறதுங்கிறது ஒரு உயர்ந்த வகையான ஜீவர்களுடைய, மனித உடல் பெற்றவர்களுடைய ஒரு நிலை, உயர்ந்த நிலை. அமைதியை தேடி புலன்களுக்கு அப்பால், புத்திக்கு அப்பால், குணத்துக்கு அப்பால், மனதிற்கு அப்பால் அமைதியை தேடி எந்த ஒரு ஜீவன் மனித உடல் பெற்றவன் அலைகின்றானோ அவன் ஒரு நல்ல நிலையில இருக்கிறான். அதுக்கு அடுத்து அதுக்கு நேர் எதிரா அடுத்த அமைதிக்கு குந்தகம் விளைவிச்சிட்டு நான் தான் என்னோட கொள்கையில பிடிப்போட இருக்கேன், கெட்டிக்காரனா இருக்கேன்னு சொல்றவன் அடிமுட்டாள். அதுக்கு நேர் எதிரானவன். உண்மையிலே இருந்தனா எந்த ஒரு சம்பிரதாயத்தையும் கடைபிடிக்கிறதுக்கு அதனுடைய உண்மையான பக்தி உள்ள ஆச்சாரியர்களுடைய மூத்தவர்கள் சொல் கேட்கணும். அந்த முன்னோர்கள் எப்படி அமைதியும் இறைவனுக்கும் தனக்கும் உள்ள ஒரு உறவை பலப்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியணும். பகவத்கீதையில எதிராளிகளான துரியோதனர்களுக்கு பகவான் அனுப்பின படை அவருடைய படை வீரர்கள், அவருடைய சொந்த படை வீரர்கள், ஆயுதங்களோட வாகனங்களோட யானை குதிரைகளோட எல்லாத்தையும் சேர்த்தே கொடுத்துட்டார். யாருக்கு? முன்னால வந்து கேட்டா துரியோதனனுக்கு கொடுத்துட்டாரு. அர்ஜுனன் நீங்க மட்டும் என் கூட இருந்தா போதும்னு கூட்டிட்டு போயிட்டான். அப்போ இவருடைய படை வீரர்களுக்கு நல்லாவே தெரியும், நாம இந்த உடல்ல இருந்து அப்புறப்படுத்தப்படுவோம், கொல்லப்படுவோம் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா பகவான் அனுப்பி வச்சிருக்கிற இடம் அதர்மவாதிகளுடைய சார்பில் இருந்து அவரை எதிர்க்கிற, அவருக்கு இருக்கிற பக்கத்தில் உள்ள வீரர்களை எதிர்க்கத்தான் நம்ம போறோம், நாம கண்டிப்பா கொல்லப்படுவோம் அப்படின்னு நல்லாவே தெரியும். ஆனாலும் முழு மூச்சோட கிருஷ்ணர் பக்கத்துல இருக்கிற படைகளை எதிர்த்து சண்டையிட்டு கொல்லப்பட்டார்கள். அவங்களுடைய முடிவான என்னன்னா, கோலத்தனமோ வீரமோ ரெண்டுமே கிடையாது, தியாகமும் கிடையாது. பகவான் மேல வச்சிருக்கிற வெறும் பக்தி தான்.
அந்த பக்தியினால அவங்க நம்புனாங்க, நாம நமது கடமையில கண்ணும் கருத்துமா இருந்தோம்னா எத்தனையோ விதமா எதுக்காகவோ நாம பல்வேறு உடல்களை எடுத்திருப்போம், வெவ்வேறு உடல்கள்ல வாழ்ந்து மடிஞ்சிருப்போம். சண்டை இல்லாம போராட்டம் இல்லாம சுகமாவே வாழ்ந்து சுகமாவே வயோதிகமாகி இயற்கையாவே நம்ம இந்த உடலை விட்டு பல தடவை போயிருப்போம். ஆனா இந்த தடவை கிருஷ்ணனுக்காக, நமது எஜமானனுக்காக, அவனுடைய கட்டளைக்காக, அவனுக்கு கீழ்ப்படிஞ்சு அவனுடைய வீரர்களை எதிர்க்கிறதுக்கு அவன் கண்ணு முன்னாலேயே நாம உடல் கொடுமையா துன்பத்துக்கு ஆளாக்கியோ சிதைக்கப்பட்டோ நாம அப்புறப்படுத்தப்படுறோம், கொல்லப்படுறோம். அது நமக்கு கிடைச்ச இவ்வளவு வருஷங்கள்ல இத்தனை ஸ்ரீ ஆண்டுகள் பல காலங்களா பல பிறவிகளை பகுனாம் ஜென்மனா மந்தே மனுஷியானாம் சகசிரேசு அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தைப்படி பல்லாயிரம் பிறப்பு இறப்புகளுக்கு பின்னர் இன்னைக்கு கிருஷ்ணர் முன்னால உட்கார்ந்துருக்கிறோம், சண்டை போடுறோம், சாவ போறோம் அப்படிங்கிறதுல அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதுக்கு பேர் தான் பக்தி. அந்த பக்தியில அதுக்கு பேர் தான் பக்தின்னு நான் சொன்ன உடனே நீங்க பயப்படக்கூடாது. அப்போ நாம இப்படி கோரமான ஒரு விதத்துல உடல் விட்டு போறது தான் பக்தின்னு சொல்றேனா அப்படின்னு எடுத்துக்க கூடாது. அந்த பக்தியில தனக்குன்னு ஒரு விருப்பமோ அபிப்பிராயமோ மற்ற யாராலையாவது தூண்டப்பட்டு அவங்களுக்கு அடிபணிஞ்சு அவங்கள சார்ந்து அவங்க சொல்றதை கேட்டு கண்மூடித்தனமா நம்புறதோ அல்லது தியாகம் பண்றேன் பேர்வழி அப்படிங்கிறதுலையோ இல்லை சொர்க்கத்தை நினைச்சோ மோட்சத்தை நினைச்சோ நம்ம எந்த ஒரு காரணத்தையும் வச்சுக்காம பகவான் கட்டளைக்கு இணங்குறது, அதை தான் தர்மம் சாட்சாத் பகவத் பிரணீதம். பகவானுடைய சொல்லு எதுவோ அதுதான் தர்மம்னு சொல்லி கடைபிடிக்கிற அந்த வெற்றியான உறுதியான வைராக்கியத்தை தான் பக்தின்னு சொல்றோம். அதுக்காக நம்ம யாராலும் கொல்லப்பட்டாதான் பக்தின்னு அர்த்தம் இல்லை. அந்த துணிச்சல் அவங்களுக்கு வந்தது. அதை தவிர வேற எந்த அபிப்பிராயத்துக்கோ வேற எந்த ஒரு அனுமானத்துக்கோ அவங்க இடம் கொடுக்கல, அதுக்கு ஒரு மதிப்பும் அளிக்கலை. உடலுக்கோ புலனுக்கோ மனசுக்கோ எந்த மதிப்பும் அளிக்கலை. அப்படி ஒரு நிலையில இருந்து அவங்க தன் உயிரை விட்டாங்க. அந்த உடல்ல இருந்து அப்புறப்படுத்தும் போதே அவங்களுக்கு தெரியும், இந்த உடல்ல நாம கொல்லப்படுறோம், இனி நமக்கு கொல்லப்பட முடியாத ஒரு உடல் நமக்கு கிடைக்குங்கிறதுல உறுதி இருந்தது, ஒரு தெளிவும் நிச்சயமும் இருந்தது. இங்கே யாரையாவது பழி வாங்கணும்னோ அல்லது பகை தீர்க்கணும்னோ அல்லது பாசம் கொண்டாடி அனுபவிக்கணுங்கிறதோ எந்த ஒரு திட்டமுமே இல்லை.
உங்ககிட்ட நான் பாசம் வச்சேன்னா உன் பிள்ளையா வந்து சேருவேன், அதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? இல்லை உனக்கு தான் என்ன பிரயோஜனம்? உன் சொந்தக்காரனா வந்துட்டாப்புல என்ன செய்ய முடியும்? நீ தகப்பனா மரியாதை கொடுக்கலாம், அல்லது மகனா மரியாதை கொடுக்கலாம். ஆனா ரெண்டு பேருடைய நிலைமையுமே கவலைக்கிடம்தான். ஆனா ரெண்டு பேருமே பகவானை சரணடைஞ்சோம்னா, நீ தாயானான பிள்ளையானான, யாரா இருந்தான, குருவா இருந்தானே சிஷியனா இருந்தானே, உன்னுடைய எண்ணம் பூரா பகவான் திருவடியில சேர்ந்து இருந்தா அப்படி உடனடியா நம்ம போக முடியுமா நினைச்சாப்புல? அப்படியும் போக முடியாது. இன்னைக்கு நமக்கு அந்த எந்த ஒரு உலகியல் எதிர்பார்ப்போ எதுவுமே இல்லாம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நேரங்காலம் பார்க்காம உடல் தேவைகளோ அலுப்போ கால நேரத்தினுடைய கஷ்டங்களையோ பாராம நம்மளால பக்தி பண்ண முடியுது, நினைக்க முடியுது, பகவானை விரும்ப முடியுது, அவர்கிட்ட இருந்து என்ன கிடைக்குது அப்படிங்கிறத கிடைச்சதுல பெருமைப்பட்டுக்க முடியுது. என்ன கிடைச்சாலும் அது நல்லா வச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ப முடியுது. உண்மையில எப்படின்னு தெரியாது. ஒவ்வொருத்தர மாதிரி அமைதியை தேடிங்கிற பேர்ல ஆத்மாவை பற்றி அந்தந்த நேரம் விளக்கம் கொடுத்தோம்னா கொஞ்சம் அமைதியாகுது. அப்புறம் அதுல சந்தேகம் வந்து அது எப்படி இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு வேற எதையாவது பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறது. எப்படின்னா, இப்ப நம்ம நாட்டில் வானத்தை பார்த்தோம்னா இதே மாதிரி இங்கே இருக்கிற வானங்களை தான் பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற வானத்தினுடைய நிலைமை, அதனுடைய வண்ணம், வெளிச்சம் எல்லாமே நல்லாவே தெரியுது. இதே இது இன்னொரு பகுதியான உலகத்தில் இன்னொரு பகுதியான ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டில் பார்த்தோம்னா இந்நேரம் விடிய காலையிலையோ அல்லது மாலை பொழுதுலையோ மத்தியானத்துலேயோ பல்வேறு வண்ணங்கள் நம்ம வானவில்ல நீங்கள் பள்ளிக்கூடத்தில் இல்லை மழைக்காலங்களில் பார்க்குற அந்த நிறங்களில் வானம் விதவிதமாக மாறும். அப்போ திகைச்சு போய் நிற்கிறது. இதை விட சுருக்கமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் என்னை பற்றிய ஒரு மதிப்பில் இருப்பீங்க. எங்கேயாவது நான் ஒரு கசாப்பு கடையில் அந்த வெட்டின மாமிசத்தை பையில வாங்கிக்கிட்டு போகிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு அதிர்ச்சி இருக்கும்?
ஐயோ இவரா அப்படி அப்படின்னு அதிர்ச்சி ஆவீங்கல்ல. மாமிச கடையிலையோ இல்லை வேற ஏதாவது ஒரு சாராய கடையிலையோ பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? அவ்வளோ கூட வேணாம், டீ கடையில் பார்த்தா கூட அதிர்ச்சி ஆவாங்க. இப்படியெல்லாம் போய் இவர் செய்வாரா அப்படின்னு பொருத்தம் இல்லாத செயல். அதே மாதிரி உலகத்துல எல்லாத்துக்கும் எந்த குற்றங்களுக்கும் நியாயம் கற்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாம தன்னோட மனசு புலன்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிக்காம அதுதான் நியாயம்னு தன்னைத்தானே ஏமாத்திக்கிற அந்த பொய்யான ஒரு அமைதிக்கு ஞானம் பற்றிய விளக்கம், வாழ்க்கை பற்றிய விளக்கம், அப்படி ஏதாவது ஒரு விதமான அபிப்பிராயத்துல நீங்க உங்களை பற்றிய வடிவத்தை கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அது அதே பிரதிபிம்பத்தை வேற இடத்துல பார்க்கும்போது அது வேற மாதிரியா ஏதாவது செயல்படும் போது அதிர்ச்சியா தான் இருக்கும். அப்போ அமைதி கலைஞ்சிரும். உண்மையான அமைதிங்கிறது எப்ப கிடைக்கும்? மகாமந்திரத்தை சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே நாமத்தை சொல்லிட்டு அவன் திருவடி சிந்தனையில இருந்தா மட்டும்தான் உண்மையான அமைதி கிடைக்கும். அப்ப ஞானம் வேண்டாம், விளக்கம் வேண்டாம், காரண காரியங்களுக்கான திட்டங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணி தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு நான் இவ்வளோ சொன்னேன், எனக்கு இந்த பொருள் கிடைக்கல, இந்த வேலை கிடைக்கல, இந்த சம்பாத்தியம் கிடைக்கல, இந்த குடும்பம் என்னை மதிக்கலை அப்படிங்கிற கவலை எதுவுமே வராது, எந்த பயமுமே வராது. உண்மையான உண்மை என்னன்னு தெரியும். எந்த விதமான அக்கிரமமோ அயோக்கியத்தனத்தையோ எந்த நாத்தியத்தனத்தையோ பார்த்தாலுமே அதிர்ச்சியே வராது. பகவான் எப்படி சிரிச்சுட்டு பேசாம இருக்கிறாரோ அதே மாதிரியே இருப்போம். எது உண்மையில அமைதி? அப்படிப்பட்ட அமைதி அதை யாரால தர முடியும்? கிருஷ்ணர்கிட்ட நேரடியான பக்தி தொண்டுல இருக்கிறவங்களால தான் தர முடியும். தர்மர் கேட்கிறாரு, யாருக்கிட்ட கேட்கிறாருன்னா நாரத முனிவர்கிட்ட கேட்கிறாரு. எப்ப கேட்கிறாரு? தான் வாழ்க்கையில போராடுற காலத்திலையும் துன்பத்தை அனுபவிக்கிற காலத்திலையும் நாரதருடைய அனுக்கிரகம் கிடைக்கல அவருக்கு. அதாவது குருவினுடைய பார்வைக்கு முன்பாக அவர் வரல. அம்மா சொன்னபடி கேட்டாரு, தம்பிகளுக்காக பாடுபட்டாரு, தன்னுடைய மனைவி பாடுபட்டாரு, எதிரிகளை அழிக்க பாடுபட்டாரு. தர்மத்திலிருந்து தான் விலகாம பிடிவாதமா இருக்கிறதுக்கு தன்னை வைராக்கியமா கட்டுப்பாடோடையும் நியமனத்தோடையும் வீரத்தோடையும் பணிவோடையும் பக்தியோடையும் வச்சுக்கிட்டாரு. அதெல்லாம் பாடுபட்டு முடிஞ்சு வெற்றி அடைஞ்சு நான் எதிரியினுடைய சவாலுக்கு நான் இணங்க வேண்டியது என்னுடைய சத்திரிய தர்மம்னு சொல்லி சூதாடினாரு. எல்லாத்தையும் தர்மம் தர்மம்னு நினைச்சே பண்ணாரு. எழுதப்பட்ட தர்மத்தையா கடைபிடிச்சாரு. பகவானுடைய வாக்குதான் தர்மம்ங்கிறத பத்தியோ ஒரு பகவானே சொன்ன வார்த்தையை அவரே மாத்தி சொன்னாலும், என்ன கிருஷ்ணா நீ இப்படி சொன்ன இப்ப இப்படி சொல்ற, நான் முதல்ல நீ சொன்னதை கடைபிடிச்சு நான் இவ்வளவு நாள் இருந்துட்டு இப்ப நீ புதுசா சொன்னாலும் என்னால் ஏத்துக்க முடியாதுன்றவாரு.
அப்படி ஒரு அப்பாவி. அந்த நிலையெல்லாம் கடந்து பகவான் அவருக்கு துணை இருந்து, சரி அவன் நம்ம தான் சொன்னோம், அவன் முதல்ல அப்படி இருந்துட்டான், இப்போ அவனுக்கு மாற்றி சொன்னோம்னா கேட்க மாட்டான் பாவம், அவன் சொன்னபடியே கேட்டுருவோம் அப்படின்னு பகவானே இணங்கி இருந்து அவன் படையை முன்னால் செலுத்தி தன்னுடைய உற்ற நண்பனை கூட வச்சுக்கிட்டு எதிர்காலத்தில் நம்மளையும் கிருஷ்ணர் மனசில் வச்சுக்கிட்டு அர்ஜுனனுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்து போரெல்லாம் நடத்தி அவர் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அத்தனை பேரையும் காலி பண்ணிட்டு தர்மத்தை தர்மர் விரும்பினபடியே நிலைநாட்டி கொடுத்துட்டு, அதுதான் அங்க கிருஷ்ணனுடைய அன்பு. அவர் விரும்பினபடி வைக்கல. அவர் விரும்புறபடி வச்சிருந்தா இன்னைக்கு பாரதத்தினுடைய நிலைமையே வேற. தர்மர் விரும்பினபடி வச்சுட்டாரு. அப்படி வச்சுட்டு, ஏன்னா அவர் மேல தர்மர் மேல அவருக்கு பிரியம் அவ்வளவு. அர்ஜுன மேல இருந்த பிரியம் நட்பு, தர்மர் மேல இருந்த பிரியம் தர்மத்தின் பால் அவன் கொண்ட பிரியத்துக்கு தகுந்த மாதிரி. நீ தர்மத்து மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறியோ அந்த தர்மம் தான் ஒன்னா காப்பாத்தும். அப்ப தர்மர் யுதிஷ்டிர மகாராஜா தர்மத்தின் மீது வச்சிருந்த பாசத்தினால அந்த பாசத்துக்காக பகவான் தர்மத்தின் வடிவமான பகவான் அவன் மேல ஆசைப்பட்டு மரியாதை கொடுத்து அவன் சொல்றபடியே கேட்டு நடத்தி ராஜ்யத்தை ஒப்படைச்சு ராஜசூய யாகம்லாம் பண்ணி முடிச்சு சௌக்கியமா இருக்கும்போது குருவினுடைய கடாட்சம் வரும். இப்ப நமக்கு குருவினுடைய பார்வைக்கு முன்பாக நம்ம வந்திருக்கிறோம்னா நம்மளுடைய நிலைமையா தான். அப்ப போரெல்லாம் முடிஞ்சிருச்சா? ராஜ்யம்லாம் கிடைச்சிருச்சா? ஆமா, ராஜ்யம் கிடைச்சிருச்சு, ஆன்மீக ராஜ்யம். இனி நம்ம எப்பேற்பட்ட ராஜா உடல்ல இருந்தான்னா, எடுபடி உடல்ல கேவலமான உடல்ல இருந்தான்னா, எந்த உடல்ல இருந்தாலும் இனி உடல் விட்டு போனதுக்கு அப்புறம் இனி கொல்லப்பட முடியாத ஒரு உடலுக்கு தான் போவோமே தவிர, பகவான் இருக்கிற இடத்துக்கு தான் போவோமே தவிர, இந்த மீண்டும் பிறப்பு இறப்புக்குள்ளேயும் வெந்த சோத்துக்கும் விதி வெந்த சாவுக்கும் வர்ற இடத்துக்கு நிச்சயமா வரவே மாட்டோம். இதை நாம முக்தி பெற்ற ஆத்மாங்கிற பெருமையில சொல்ல, முக்தின்னா என்னன்னே தெரியாது, ஆனா பக்தி பண்ற இடத்துக்கு போவோங்கிறது மட்டும் உறுதி. புரியுதா? அது ஈரேழு 14 லோகத்துல எந்த லோகமா இருந்தான்னா பக்தி பண்ற இடத்துல இருப்போம். அது இந்த புத்தியாலேயோ மனதாலேயோ புலன்களாலேயோ தானுங்கிற அகங்காரத்தினாலேயோ குணத்தினாலேயோ வாழ வேண்டிய ஒரு இடத்துக்கு கண்டிப்பா வரமாட்டோம். அந்த நிலையில இருந்து பகவான் கண்டிப்பா காப்பாத்தி அதுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை கொடுத்து பக்தி பண்ற இடத்துக்கு தான் அனுப்பி வைப்பாரே தவிர, அவரால இந்த கீழ்நிலையான கீழ்நிலைங்கிறது வெறும் புலன் திருப்திக்கான ஒரு வாழ்க்கை, மனோபாவத்துல அபிப்பிராயங்களை வச்சுக்கிற வாழ்க்கைக்கு அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு ருசியும் இருக்காது, அதுக்கு ஒரு தேவையும் வராதுங்கிறது உண்மை. அப்பதான் யுதிஷ்டிர மகாராஜா சௌக்கியமா இருக்கும்போது ராஜ்யத்துல நாரத முனிவருடைய வருகையை வரவேற்று கிருஷ்ணனை சிம்மாசனத்துல உட்கார வச்சு குருவினுடைய பாதத்துல இவர் தன்னை வச்சுக்கிட்டு அவர் கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாரு? அமைதியும் கருணையும் நிறைந்த வாழ்வில் தங்களை விட மேலான ஒருவரும் இல்லை. நாரதரை பார்த்து சொல்றாரு, பக்தி தொண்டை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் மிகச்சிறந்த பிராமணனாவது எப்படி என்பதையும் நன்கு அறிந்தவர் தங்களை விட வேறொருவரும் இல்லை அப்படின்னு சொல்றார். இது முந்தின சுலோகம். அதுக்கப்புறம் தான் நாரதர் சொல்றாரு, சகல ஜீவராசிகளுக்கும் உரிய சமய கோட்பாடுகளின் காவலரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது முதற்கண் வணக்கத்தை சமர்ப்பித்து நாராயணரின் வாயிலிருந்து நான் கேட்ட நித்திய சமய முறையை பற்றிய கோட்பாடுகளை நான் விவரிக்கின்றேன். லைஃப் ஸ்டைல், இதுதான் வாழும் முறை. இந்த வாழும் முறையை விவரிக்கின்றேன்னு அவர் சொல்றாரு. சிஷ்யன் கேட்கிறான், குரு சொல்றார். முதல்ல கிருஷ்ணரை மையமா சிம்மாசனத்துல உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரும் பேசுறாங்க. இந்த நிலையில லைஃப் ஸ்டைல்னா என்ன, வாழும் அந்த நாகரீகம் என்னங்கிறத இன்னைக்கு நம்ம லைஃப் ஸ்டைல பார்த்துருக்குறோம். நாளைய பாடத்துல பர்சன் ஸ்டைல், பர்சன்னா நபருடைய வாழ்க்கை, நபருடைய நாகரீகம், வாழ்க்கைன்னா என்னங்கிறத பார்த்தோம். அடுத்து அந்த வாழ்க்கைக்கும் நமக்கும் என்ன சம்பந்தங்கிறத அடுத்து பார்ப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சச்சுரு நீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.